ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் karthigai deepam வந்து எப்படி போச்சு? எல்லார் ஊர்லேயும் மழை கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மோஸ்ட்லி நிறைய மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. எங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டே மழை இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஈவினிங் டைம் கொஞ்சம் கேப்பு விட்டுச்சு. அந்த டைமில் டக்கு டக்குன்னு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்து விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்னைக்கு மொதல் நாள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளைமேட் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. மழை அதிகமாக பேஞ்சிட்டே இருந்தது. எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளமே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கிளிப்பிங்ஸுமே நான் வந்து இடையில உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால கொஞ்சம் லேசியாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் நிறைய வேலைலாம் செய்யவே முடியல. தூக்க தூக்கமாக வர மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரி விளக்கேற்றணுமே அப்படின்றதுக்காக டக்குன்னு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பூஜைக்கான வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். karthigai deepam அன்னைக்கு இந்த சாரீ தான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காம்பினேஷன் வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து கட்டிங் தம்பி, ஸ்டிச்சிங் வந்து அக்கா. ரொம்ப ஸ்பெஷல் இல்லை, ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. எங்கள் அக்கா தான் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. தம்பி வந்து டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு மட்டும் போயிட்டான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோடய ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. சரி ஓகே, நிறைய கிரெடிட்ஸ்லாம் கிடச்சிருக்கு. இந்த குஷியோடு போயிட்டு வீடியோ ஷூட் பண்ணலாம், எல்லா வேலையும் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா என்னோடய கேமரா வந்து எனக்கு ஆள வரிடுச்சுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இன்னைக்குன்னு பார்த்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னோடய கேமரா வந்து என்னன்னு சொல்லிட்டு தெரில, தானாகவே எல்லாமே வந்து ஆப்ரேட் ஆச்சு, ஆன் ஆகவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்டா அப்படி இருக்குது, என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவுக்கு எல்லாமே வந்து நான் சரி வீடியோக்காக ரெடி பண்ணிட்டேன் நிறைய விஷயம். ஆனால் வந்து என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. அப்புறமா வந்து என்னோடய வீட்டுக்காரங்க தான் வந்து சரி நானே வீடியோ ஷூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொபைலில் தான் எல்லாமே வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நான் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் இருந்தது. நீங்களுமே கேட்பீங்க அப்படின்றதுனாலே நான் வந்து எடுக்கலாம்னு சொல்லி நினச்சேன். பட் எடுக்க முடியாமல் போயிடுமோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். பட் பரவாயில்ல, குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஃபோன்லேயே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வந்து அவங்க தான் ஷூட் பண்ணி கொடுத்தாங்க.
என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு தெரியல. கடையில் எடுத்துகிட்டு போயிட்டு காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா நிறைய டைம் வந்து கிச்சனில் வந்து யூஸ் பண்ணும்போது ஈர கையோட சம்டைம்ஸ் வந்து பட்டனை வந்து நான் ப்ரெஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி வேலைலாம் செய்யறதுனால சப்போஸ் ஏதோ ப்ராப்ளம் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ஒரு டவுட்டு. சரி காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, விளக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போடுறது, இது எல்லா வேலையும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அன்றைக்கி பிரசாதத்துக்கு பார்த்தீங்கன்னா paniyaaram தான் வந்து ரெடி பண்ணேன். அரிசி, துவரம்பருப்பு இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவோம்ல, அதுதான். இதில் வந்து எக்ஸ்ட்ரா வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் சேர்த்து செஞ்சால் இன்னுமே சூப்பராக இருக்கும். பட் எனக்கு அன்றைக்கி டைமே இல்லை. ஏன்னா நம்ம கேமரா வந்து சொதப்புனதால் எனக்கு கொஞ்சம் அன்றைக்கி மனசு கஷ்டமாயிடுச்சு. சரி டக்கு டக்குன்னு நம்ம செய்யணும் வேறு, இல்லைன்னா விளக்கேற்றுறதுக்கு வேறு டைம் போயிடும் அப்படிங்கிறதுனால நான் என்னால் முடிஞ்சதை டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து திருவண்ணாமலை தீபம் ஏற்றுவாங்கல்ல, அந்த டைமில் தான் நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறதுனால அதுதான் வந்து டிவியில் போட்டு விட்டுட்டு பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக அங்கே விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நம்ம வந்து வீட்டில் எல்லா விளக்கும் ஏற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா டிவியில் வந்து பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்லேயுமே வந்து விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கொஞ்சம் அவசரத்தில் கொஞ்சம் மனசு கஷ்டத்தோடு ஸ்டார்ட் ஆனாலும் ரொம்ப ஹாப்பியாகவே வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து தம்பியும் அவங்களும் வந்து இந்த வெள்ளம் வந்துடுச்சுன்னு சொன்னேன்ல எங்கள் ஊரில், ஸோ அதை வந்து பார்க்கறதுக்காக வந்து போயிருந்தாங்க. தம்பியை கூட்டிகிட்டு போய் வா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் காட்டிகிட்டு இருந்தாங்க. தண்ணி நிறைய வரதை பார்த்தா அவன் குஷி ஆகிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து நிறைய கிளிப்பிங்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நிறையா வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமையாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் சேஃபாக இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டைம் மழை வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அன்னைக்கு காலையிலேருந்து கூட சரியான மழை. ஈவினிங் வந்து எப்படா விளக்கேற்றுறது, எப்படி நம்ம வீட்டெல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம், மாப் போட்டால் கூட ஒரு மாதிரி நச நசன்னு இருக்கும், என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே தான் இருந்துட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா வந்து மழைலாம் கொஞ்சம் விட்டு இருந்தது. அந்த டைமில் தான் போயிட்டு பூவு எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாங்க. பூஜைக்கு தேவையான பழம், வெத்தலை பாக்கு இது எல்லாமே. அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஒரு மாதிரி மூடுற மாதிரி ஆயிடுச்சு வானம். அப்புறம் அகைன் நம்ம வந்து விளக்கேற்றுறத பார்க்கலாம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனாங்கல்ல, அதுக்கப்புறமா நான் வீட்டில் வந்து தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோலத்துக்கு சென்டரில் ஒரே ஒரு குத்து விளக்கு மட்டும் சிம்பிளாக வைக்கலாம், அதுவே பார்க்க நல்லா இருக்கும்னு சொல்லி தோணுச்சு. அதனால் அழகாக ஒரு குத்து விளக்கு மட்டும் ஏற்றிருந்தேன். அப்புறம் யூஸ்வலாக நம்ம வந்து எப்போவுமே வந்து வெளியில் காமாட்சி விளக்கு ஏற்றுவோம், நான் ஏற்றுவேன், அதை வந்து ஏற்றிருந்தேன். வாசலில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வந்து அகல் விளக்கு புதுசாக வாங்கிட்டு வந்தது ரெண்டு ஏற்றிருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு குத்து விளக்கு ஏற்றிட்டு கொஞ்சம் விளக்கெல்லாம் வந்து அழகாக ஏற்றி வச்சுருந்தேன்.
நிறைய நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஃபுல்லாக வந்து டெக்கரேட் பண்ணணும், அழகாக லைட்டிங்ஸ் வந்து நிறையா இருக்க மாதிரி க்ரியேட் பண்ணணும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ யோசித்தேன். பட் எதுவுமே நடக்கலை. சிம்பிளாக அந்த டீப்பாய் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சம் 5 விளக்கு எரியிற மாதிரி அகல் விளக்கு வச்சுட்டு அழகாக வந்து எரிய வச்சுருந்தேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே வந்து பண்ணல. அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாசல்கிட்ட இந்த இடம் இருக்கு இல்லையா, இங்கே வந்து லைனாக வந்து அகல் விளக்கு சின்ன விளக்கு வந்து ஏற்றி வச்சுருந்தேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா மழை வந்து லைட்டாக தூறிக்கிட்டே இருந்துச்சு. சரி எந்த அளவுக்கு எரிய போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படிங்கிறனால எண்ணெய்லாம் கம்மியாக ஊற்றி தான் நான் வந்து வச்சுருந்தேன். மழை டைம் அப்படிங்கிறதுனால வேற நல்லா இருட்டாயிடுச்சு. 6 மணியே வந்து 7, 8 மணி மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா இருட்டி வந்துடுச்சு. ஏன்னா வானம் வந்து நல்ல ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. கிளைமேட்டு ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. அதே டைமு ஐயோ இவ்வளோ மழை வருதேங்கிற மாதிரியும் இருந்துச்சு. அப்புறம் ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் போயிட்டு வெடி வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். பட் கரெக்டாக வெடி வெடிக்கலாம்னு நாங்கள் போகிறோம், மழை வந்து கொஞ்சம் ஹெவியாக வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் சரி இதுக்கப்புறம் தம்பி சும்மா இருக்க மாட்டான், நம்ம சும்மா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் மேலே. தீபாவளிக்கு வாங்கிட்டு வந்த அந்த வெடியே பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. அப்படியே வச்சுருந்தோம். கொஞ்சம் தான் வந்து வெடித்தோம், அப்படியே தான் இருந்துச்சு. அதனால இப்போ தம்பிக்கு வந்து இந்த கம்பி மத்தாப்பு மட்டும் கொஞ்சம் நீட் நீட்டாக இருக்கிறத வந்து எடுத்து கொடுத்து அவனுக்கு நல்லா ஜாலியாக இருந்தான். அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் சும்மா அப்படி சுற்றிட்டு இருந்தேன். அது வீடியோக்காக தான் உண்மையாக சுற்றினேன். ஏன்னா எனக்கு இதெல்லாம் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு அந்த புஸ்வானமா அது சங்கு சக்கரம் இது வைக்கவே எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க தான் நீ வையி வையி அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால ஒன்றே ஒன்று நான் வந்து வச்சுருப்பேன். எனக்கு பொதுவாகவே வந்து தீபாவளியை விட karthigai deepam வந்து ரொம்பவே ஸ்பெஷல். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லப்போனால். ஏன்னா எல்லார் வீட்லேயும் லைனாக வந்து விளக்கேற்றிருப்பாங்க வாசலில். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த விளக்கு எரியறது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்லலாம் இருக்கிறத விட இந்த ஸ்ட்ரீட்டில் இருப்போம் பாருங்களேன், லைனாக வீடு இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாவே தெரியும். அதை நல்லாவே ஃபீல் பண்ணியிருப்பாங்க அவங்க. அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால நாங்கள் வந்து கீழே வந்துட்டோம். கொஞ்சம் தான் வந்து வெடியெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தது எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் செஞ்ச paniyaaram த்தை ரொம்ப ரசித்து ருசித்து நானே சாப்பிட்டுட்டு இருந்தேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை வீட்டில் இருக்கவங்க தான் சொல்லணும். எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு பசிச்சுது, அதனால சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.